நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், ஆண்களுக்கு வலது கை ஏன், பெண்களுக்கு இடது கை ஏன்? அது முதல் காலத்தில் முனிவர்களால் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ இன்றைய தலைப்பு, ஆண்களுக்கு வலது கை ஏன், பெண்களுக்கு இடது கை ஏன்? இந்த கேள்வி ரெண்டு கேள்விக்கும் பதில் தெளிவாக. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆண்களுக்கு வலது கையை பார்க்கணும், பெண்களுக்கு இடது கையை பார்க்கணும். உண்மைதான். அது முன்னோர்கள், நம் முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இதை சொல்லிட்டு போனாங்க. கைரேகை சாஸ்திரத்தில் ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்க்க வேண்டும் என்று. ஏன் அவ்வாறு கூறினார்கள் என்றால், பெண்கள் அப்பொழுது வீட்டு வேலையை செய்து கொண்டு சமையல் செய்து கொண்டு வீட்டில் இருந்தார்கள், குழந்தையை பார்த்து கொண்டு. ஆண்கள் தான் வேலைக்கு சென்று சம்பாத்தியம், பொருள் சம்பாதிக்கிறது, வெளி உலக வாழ்க்கை எல்லாமே ஆண்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வீட்டிலேயே இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போது அப்போ அவ்வாறு கிடையாது. இப்போ காலம் மாறிவிட்டது. பெண்களும் ஆண்களுக்கு நிகராக சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். வேலைக்கு செல்கிறார்கள். ஆண்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் பெண்களும் செய்கிறார்கள், சரி நிகர் சமானமாக. அதனால் ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கை என்பது நம் முன்னோர்கள் ரிஷிகள் முன்னோர் அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் கூறியது. அது இப்போது அது நடைமுறைக்கு வரதானா இல்லை. காரணம் என்னன்னா, பெண்களும் இப்பொழுது வேலைக்கு செல்கிறார்கள் சரியாக. அதனால ரெண்டு கையுமே பார்க்கணும். வலது கை, வலது கை, இடது கை, ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். சரிங்களா? இப்ப ஏன் அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னா, இப்பதான் சொல்லிட்டேன், பெண்களும் வேலைக்கு செல்கிறார்கள். அப்படிங்கும்போது நம்மளுடைய இடது கை வந்து, இடது கை அதாவது நம்மளுடைய இப்ப ஒரு ஆண் என்றால் இடது கை மனைவியை குறிக்கக்கூடியது, வலது கை உங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்கள் என்றால் பெண்களுக்கு வலது கை, இடது கை ஆண்கள், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது இப்போ நிகழ்காலம், அதாவது நம்ம செய்யற செயல்பாடுகள். இப்போ நம்ம வேலைக்கு போற பெண்களா இருந்தா ரைட்டை பார்க்கணும். ரைட்ல தான் நிகழ்காலம், இப்போதைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, அது முடிஞ்சது. லெஃப்ட் ஹேண்ட் வந்து முடிஞ்சது. ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ 30 வயசுல வராங்க. அப்போ பார்க்கும்போது முடிஞ்சது வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல பார்க்கணும். இப்போ நடக்கிறது என்னன்னு ரைட் ஹேண்ட்ல பார்க்கணும். அப்படிங்கும்போது ரெண்டு கையையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். இப்போ முன்னொரு காலத்தில் இருந்தது இடது கை பெண்களுக்கு, வலது கை ஆண்களுக்கு. இப்போது இரண்டு கையையும் பார்த்து பலன் கூறுவது சரியாக இருக்கிறது. சரிங்களா? இப்போ ரெண்டு கையையும் பார்த்துட்டு தான் பலன் சொல்லணும். ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கை. இதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. இப்போ ரெண்டு கையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். முதல்ல இருந்தது அது. இப்போ இது மாறும்போது அதை மாற்றிக்கணும். ஒன்று. இப்போ நம்ம கையை பொறுத்தவரையிலும் கை வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, வாழ்க்கையை காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த இருதய ரேகை இந்த மாதிரி இருக்கு, புத்தி ரேகை இப்படி இருக்கு. இப்போ இந்த நடுப்புற இருக்குல்ல திவ்ய மண்டலம்னு அதுக்கு பேரு. இது வந்து சதுரம் நல்லா கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சதுர அமைப்பு கரெக்டாக இருந்துருச்சுன்னா, அதாவது நம்பிக்கை, நாணயம் ஒரு மாதிரி கரெக்டாக இருப்பாங்க. நல்ல மனிதர்கள். அதாவது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் கரெக்டாக வேலை செய்வாங்க. அவங்களை நம்பலாம், உங்கள்கிட்ட நம்பி எதையுமே செய்யலாம். இந்த மாதிரி கை ரேகை இருந்ததுன்னா, அதாவது புத்தி ரேகை இப்படி, இறுதி ரேகை இதே மாதிரி அப்படியே வந்து திவ்ய மண்டலம் சரியாக இருக்கும். அந்த மாதிரி நாற்கரங்கள், அதாவது சதுரம் கையில் இந்த சதுரம், இந்த இறுதி ரேகை புத்தி ரேகைக்கு இடையில இந்த சதுரம் கரெக்டாக இருந்துருச்சுன்னா அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள். அவங்கள நம்பி எதையும் செய்யலாம். நல்ல மனம், விவேகமான புத்தி, நல்ல புத்தி, ஒரு திறமையான நபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இது வந்து ரொம்ப அதிகமாகவும் போகக்கூடாது. இப்போ இப்படி இருக்கு, இப்படி இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி இவ்வளோ தூரம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. இவ்வளோ தூரம் வந்து பெருசாக வந்ததுன்னா நல்ல விஷயம்தான். ஆனால் ஏமாறுவதற்கு வாய்ப்புண்டு. அவர்கள் ஏமாந்து விடுவார்கள். அந்த மாதிரி பெருசாக இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகும்போது ஏமாற்றம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான். இதுலேயே இந்த ரேகையிலே என்ன ஆகும், இங்கே பாருங்க, இப்படி இருதய ரேகை இப்படி போகுது. இருதய ரேகை இன்னும் கூட வளைஞ்சு கூட போகும். ஒரு சில பேருக்கு இப்படி இப்படி வளைஞ்சு கூட போகும். இப்படி புத்தி ரேகை இப்படி வளைஞ்சு போகும். இப்படி ரெண்டு பக்கம் உடுக்க மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு உடுக்க மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, இப்போ இருக்கிற சூழ்நிலை பொருளாதாரம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அந்த ஒரு முயற்சி தான் அவங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு எண்ணங்கள், குறுக்கு, அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றக்கூடிய மனோநிலை, மாறும் மனோநிலை உடுக்க மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த பக்கம் விரிஞ்சிருக்கும், இந்த பக்கம் விரிஞ்சிருக்கும், இந்த புத்தி ரேகை கீழே வந்திருக்கும். அப்படிங்கும்போது உடுக்க மாதிரி இருக்கும். கை நடுப்புற வந்து உடுக்க மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் உண்மை சொல்ற இடத்துல உண்மை பேசுவாங்க, பொய் பேசுற இடத்துல பொய் பேசுவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் இயல்பு உடையவர்கள். அதனால அவங்கள்ட்ட எம்மை எச்சரிக்கையா இருந்துக்கணும். அவங்கள நம்பி எதுவும் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கைரேகை அமைவதில்லை. கை என்பது நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள். நம்ம மூளை இப்போதைக்கு பெண்கள் வேலைக்கு போறவங்களா இருக்காங்க, அந்த மூளை நல்லா வேலை செய்யும். வேலை செய்யும் பொழுது இந்த அதுதான் சொன்ன ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொன்னதே தான். பெண்கள் வேலைக்கு செஞ்சாங்கன்னா அந்த ஒரு ரேகைகள் மாறும். ரைட் ஹேண்டை தான் பார்க்கணும் ஆண்களுக்கு, லெஃப்ட் ஹேண்டை தான் பார்க்கணும் பெண்களுக்குன்னு கிடையாது. வேலை செய்யும் பொழுது மூளையினுடைய செயல்பாடுகள், மூளையினுடைய செயல் தான் வந்து நம்ம கையில் ரேகையாக ஓடுது. சரிங்களா? என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். அதே மாதிரி அவங்களுடைய நினைப்பு தான் அந்த ரேகையாக ஓடுறது. இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய எண்ணத்தை காட்டக்கூடிய கால கண்ணாடி, வாழ்க்கையினுடைய கண்ணாடியை தான் அந்த ரேகை இருக்கு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி உருக்க மாதிரி இருக்குது, மேலேயும் விரிஞ்சிருக்கு கீழே விரிஞ்சிருக்குன்னா அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் எப்போது வேண்டுமென்றாலும் மாறக்கூடிய மனோநிலையில் இருப்பார்கள். இந்த மாதிரி கைரேகை இருந்தால் மாற மாட்டாங்க, நம்பிக்கையா இருப்பாங்க, நியாயம், நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாம் கடைபிடிப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் இந்த உலகத்துல இந்த மாதிரி இருந்து கை நிறைய இருக்கு. இதுலயே ஒரு சில கை இப்படி இப்படி சேர்ந்துருக்கும், இந்த இருதய ரேகை இப்படி போய் இப்படி சேர்ந்துருக்கும். அப்படிங்கும்போது அது தவறான அமைப்பு. இந்த மாதிரி கைரேகையை நம்ம பார்க்கும்போது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். நம்ம கையை பாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.